ஆனால் அந்த அரசாங்கம் எதிர்கட்சியில் இருக்க சொன்ன மாதிரி அரசாங்கத்தை எடுத்து ஒன்றும் செய்யலை. வந்து இந்த அரசாங்கம் வந்து எதிர்கட்சியில் இருக்கல அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒன்றும் செய்ய முடியல. இந்த தேர்தல் வந்து முக்கியமாக பிரதேச சபை தேர்தல் வந்து இந்த தேர்தலில் வந்து அரசாங்கம் வந்து பார்க்குது எல்லா சபைகளையும் பிடிக்கிறதுக்கு வந்து. ஆனால் அந்த அரசாங்கம் எதிர்கட்சியில் இருக்க சொன்ன மாதிரி அரசாங்கத்தை எடுத்து ஒன்றும் செய்யலை. வந்து இந்த அரசாங்கம் வந்து எதிர்கட்சி இருக்கல அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒன்றும் செய்ய முடியல. மலையக தமிழர்களுக்கு வந்து இந்த பையனா வரவு செலவு திட்டத்தில் 9,000 மில்லியன் ஒதுக்கியிருக்கான்னு சொல்கிறாங்க. அதில் இந்தியா கொடுத்த 4000 மில்லியன் 4800 மில்லியன் இந்தியாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க நன்கொடையாக வந்து. இந்த அரசாங்கம் வந்து 2800 மில்லியன் தான் ஒதுக்கியிருக்கு வந்து. அப்போ பெருசாக அபிவிருத்தி செய்ய முடியாது வந்து. இந்த அரசாங்கத்துக்கு மலையக தமிழர் மேலேயும் தோட்டத்தில் மேலேயும் கரிசனை இருந்தால் உடனடியாக 10 பேச்சு நிலத்தை கொடுக்கணும். அதை கொடுக்க தயாரில்லை வந்து அரசாங்கம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து சாம வேலை கூட்டிகிட்டு வருது. அரசாங்க ஊழியருக்கு சம்பளத்தை கூட்டியிருக்காங்க. ஆனால் இந்த தோட்ட தொழிலாளிக்கு சம்பளத்தை கூட்டலை. 1700 தாரேன்னு சொல்கிறாரு கதைச்சி. நான் 6 மாதம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே தான் ரணிலும் சொன்னார், இதே தான் இவரும் வந்து சொல்கிற தலை வைக்கலையில் நடக்க போகிறது கிடையாது, எங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த தோட்டங்களை பிரித்து கொடுக்குற வேலையில் சரிவிதமாக செஞ்சால் எந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அதுக்கான நாங்கள் முழுவான ஆதரவை அரசாங்கத்துக்கு கொடுப்போம். நம்ம வந்து 100% ஈஸியாக செக் பண்ணிடுவோம். 100 பேர் ஏன் இதை செய்யணும்னு கேட்டாங்க, நமக்கு இந்த பொதுவான ஒரு பவரை காட்டணும்னா அதை வருவாங்க, நீங்கள் வந்துருவாங்களோ, நீங்கள் வந்து நாங்கள் எதை செஞ்சுக்கிற பண்ண முடியாதோ, அதனால election வச்சுக்கிறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. நான் அப்புறம் நீங்கள் உங்களுக்கு மட்டும் போடுவாங்க. அது பிரச்சனை. அது பொதுவான ஓட்டை எடுத்து பார்க்கணும். வந்து அந்த பொதுவான ஓட்டு தான் ஒன்றா நீங்கள் அந்த தோட்ட தலைவரை மாதிரி அதை மாதிரி நான் அந்த எல்லாத்தையும் போட்டுருக்கேன்.